காட்டாதே அதிகார சபையை, அதிகாரத்தை காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
விற்காதே, விற்காதே, மாற்றாதே, மாற்றாதே, பிரிக்காதே, பிரிக்காதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே, தலையிடாதே, தலையிடாதே, மாற்றாதே, மாற்றாதே, பிரிக்காதே, பிரிக்காதே.
நடைமுறையினை நேர அட்டவணையின் விவகாரத்தில் போக்குவரத்து அனுமதியினை அனுமதியினை லஞ்சம் வாங்கி பஸ் சேவையினை தொழிலாளர்கள் வயிற்றில் பஸ் தொழிலாளர்களின் வயிற்றில் அதிகார சபையை
விற்காதே, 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 அழிக்காதே, மாற்றாதே, மாற்றாதே. அம்மாவே, வேண்டும் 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 வேண்டும். அலைய விடாதே, அலைய விடாதே, அலைய விடாதே, அலைய விடாதே. வை, முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை.
ஆளுநர் அம்மாவை முற்றுப்புள்ளி.
நான் கச்சேரியில் நிற்கிறேன்.
செட் பண்ணி தான் நாங்கள் ஒரு டைம் எடுத்து இந்த டைம் போடணும். அவை அந்த டைமே ஒன்றும் போடல. தங்களோட பாட்டுக்கு ஒரு டைம் எங்களுக்கு அனுப்பி போட்டு சொல்லியிருக்கிறோம். இந்த டைம் அவை அந்த பஸ்ஸோடய தெரியும்.
வந்து ரேணுக்கு விட்டுட்டு அவர் எட்டு மணிக்கு வந்து எட்டு இருபது அவன் ரேணை விட்டுட்டு அவர் போட்டார். எங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை வரைக்கும் அதிகார சபை
அதுக்கு பிறகு நான்
அதோட இயன்ற வரை விரைவாக ஒரு உங்களுக்குரிய பதிலை தர்றதுக்கும்
எங்களை பின்னது கடையில் பதில் தருவோம். இல்லைன்னா
உங்களோட ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறோம்.
எங்களோட உரிமையாளருக்கு உரிமைக்கான போராட்டம் என்றால் இதை முதல் குறிப்பிட வேண்டிய கட்டம். காரணம் என்ன, கடந்த நாற்பது வருடங்களாக எண்பதாம் ஆண்டு தொடக்கம் இந்த நடைமுறை ஒரு தனியார் பஸ் சங்கம் ஒன்று இயங்கி கொண்டிருக்கு, வடமாநிலத்துக்கு உட்பட்ட சங்கம் இயங்கி கொண்டிருக்கு. அது அந்த கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு வந்த காலம் தொடக்கம் இந்த நடைமுறையை தான் அரசாங்க அதிபர் தான் இங்கே யாழ் வடமாநிலத்தில் உள்ள ஐந்து அரசாங்க அதிபர் தான் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு ஒரு தலைவர். அந்த அந்த தலைவர்மாருக்கு இந்த சட்டம் இருக்கின்றதை அவர்களுக்கும் தெரியும். என்னென்றால் ரெகுலேஷன்லேயும் இல்லையாம், நியதி சட்டத்திலேயும் இல்லையா தான் இந்த எங்களோட வடமாகாண போ போக்குவரத்து அதிகார சபை ஒரு சொல்லுதுன்னா அந்த சங்கத்தினுடைய அனுமதியை எடுத்து பாதி அனுமதி மாற்றுறதோ புதுப்பிக்கிறதோ அந்த விஷயம் இல்லையன்றது தகவலை சொன்னேன். ஆனால் இந்த ரெகுலேஷனையும் நியதி சட்டத்தை உருவாக்கின டெனிஸ்வரன் மினிஸ்டர், கடந்த கால டெனிஸ்வரன் மினிஸ்டர் இதே அமலில் வச்சிருந்தவர். அவர் இந்த இதை விட்டு அது வடமாகாண சபையை விட்டு விலத்தும் வரைக்கும் அவர் அந்த நடைமுறையை தான் வச்சிருந்தவர். அவர் ஒரு லோயர். அவர் அவருக்கு சட்டம் தெரியாமல் நியதி சட்டத்தை உருவாக்கி இந்த நியதி சட்டத்தை பிழையான வழியில் வழி நடந்தது எங்களுக்கு தெரியல. இப்போ நாங்கள் தான் அறகுறை படிப்பாளி. அவர் ஒரு ச ஒரு லோயராக இருந்தோண்டு அவருக்கு சட்டம் தெரியாமல் இல்லை. அப்போ இதே சரி சட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த சங்கங்கள் உருவாக்கின காலம் தொடக்கம் இந்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவும் இல்லை, அதிகார சபையும் இல்லை. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவும் எண்பத்தோராம் ஆண்டு தான் கெசட் பண்ணது தனியார் துறையை. ஆனால் நாங்கள் எண்பது எழுபத்தொம்பதாம் ஆண்டு மினி பஸ்ஸை கொண்டு வந்தோம். அப்போ அந்த காலம் தொடக்கம் நாங்கள் தொழில் செய்து வந்திருக்கிறோம். ஒரு நடைமுறைக்கு நாங்கள் டிரைவர் ஒன்றைக்கு ஒரு கட்டுப்பாடு, உரிமையாளர் கட்டுப்பாடு இதை செய்து வந்திருக்கோம். இந்த அதிகார சபைக்கு நேர கணிப்பாடை போடக்கூட அதிகார சபையில் ஆக்கள் இல்லை. சரி இடையில போட வேண்டாம், தொங்கல் போயில சரியா பதினாலு பதினஞ்சு சங்கத்தில் ஓடுற பஸ்ஸுக்கு அந்த தொங்கலுக்கும் இல்லை, இந்த தொங்கலுக்கும் இல்லை. ஒரு ஒரு டைங்கி இப்போ ரெண்டு பேரை போட்டு பஸ் ஸ்டாண்டில் நடைமுறைப்படுத்தினால் மிச்ச நடைமுறையை அந்த அதிகார சபை செய்யும் போது எனக்கு விளங்குகிறது. சங்கங்கள் தேவையில்லை, சங்கத்தை அப்பு அப்புறப்படுத்தோம்னா நாங்கள் ஒதுங்கணும். இந்த டைங்கி முழு பேரை எடுத்துக்கொண்டு எங்களோட நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷனை ஒதுங்குறதுக்கு நாங்கள் தயார். அதுக்கு எங்களுக்கு பூர்ண அதிகாரத்தை இவை தரணும். கவர்னரோ அல்லது அதிக அதிகார சபை தந்து பிரிவில் ஆளுநர் தரணும். நீங்கள் சங்கங்களை ஃபிக்ஸ் பண்ணி போங்க, நாங்கள் அதிகார சபை வச்சு இந்த நிர்வாகம் செய்கிறோம். அதிகார சபை இன்றைக்கெல்லாம் நடந்து கொண்ட முறைப்புல காரணம் எல்லாமே ஒரு பஸ்ஸுக்காண்டி அதிகார சபை உள்ள உள்ள பஸ் ஸ்டாண்டு வச்சியும் ஒரு டேங்கி புறம் போய் அந்த பஸ்ஸை அனுப்புறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறது ஒரு அனாவது அநாகரிகமான செயலாக தான் எனக்கு கருதக்கூடியதாக இருக்கு. என்றால் இதுவரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் ஏற்படையில்லை. ஒரு கிளச்சங்களில் உள்ள ஒரு பாதை அனுமதியில் இந்த சம்பவத்தில் ஏற்படையில்லை. மற்றது எனக்கு மடிச்சு கேட்டார், சந்திரிப்பாயில் ரெண்டு ஒரே டைமில் போகுதாண்டார். சந்திரிப்பாயில் ஒரே டைமில் போந்தால் கார்னருக்கு போட்ட டைமை தனியாக கார்னருக்கு போட்டால் இளவாலைக்கும் மாதங்களுக்கும் அது சரி பார்த்து சான்ஸ் இல்லை. ஆனால் மூன்று சங்கத்துக்கு தான் டைம் போடும். அந்த மூணு சங்கத்தில் உள்ள டைமை நாங்கள் தான் இதுவரை சேர்ந்துருக்கோம் கடந்த காலங்களோடக்கம். அந்த டைம் அடிபட்டு அந்த மூன்று டைங்கி மூணு சங்கத்துக்கு டைங்கி புற போட்டு அந்த சங்கத்துக்கு முடக்கிட்ட டைங்கி புற போட்டு அவைக்கு நேரம் பயனை போட்டு இந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி மக்களுக்கான சேவை திறம்பட செய்து வந்திருக்கிறது. நாங்களும் சங்கங்களும் சேர்ந்தா செயற்பட்டு வந்திருக்கோம். ஆனால் இது ஒரு அது அத்தியாவசியமான விஷயமாக தான் எனக்கும் தெரியும். இது ஏற்கனவே அதிகார சபையை தெரியப்படுத்தினது. இந்த க இவங்க சந்திரிப்பு அந்த காரண சங்கத்தில் ஒரு க கட்டமைப்புக்குள்ளே நாங்கள் செயற்படுறாங்க. அந்த ரூட்டில் ஒரு அதுங்களை உள்ள ஆட்களுக்கு தான் ரூட் பர்மிட்டை கொடுக்கலாம். ஆனால் பழைய ஓனர் கொடுத்துருக்கா சொல்லி வரத்துக்குரிய ஆளுக்கு தான் கொடுத்தாந்து இப்போ தகவல் வருது. ஆனால் அந்த தகவல் இப்போ பிள்ளையாக போயிருக்குன்னா இன்னொரு ஆளுக்கு கொடுப்பட்டிருக்கு. அப்போ அதை தான் நாங்கள் விளக்கம் சொன்ன அப்புறம் இது அதிகார சபை நாங்கள் கொடுக்குற கடிதத்துக்கு அதிகார சபை ரிப்ளை பண்ணுறது இல்லை. ரிப்ளை பண்ணால் தான் எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது. நாங்கள் கொடுத்த கடிதத்தை அப்படியே சாக்கடையில் கூட்டமாகி போட்டு விட்டால் அதுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நக்கணுமே சரியா இப்போ ஏதோ இந்த லெட்டரை பாரம் எடுத்திருக்கீங்க, இதுக்கு ஒரு நடவடிக்கை செய்யணும். எந்த ஒரு லெட்டர் போட்டாலும் அதிகார சேவை திருப்பி தார இல்லை. அதை முழுமையாக எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம். இதை இதை நாங்கள் இந்த மாவட்ட சங்கங்களை வச்சு விழாலம் இந்த நான் ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து இன்றைக்கு தலைவராக இருந்து வந்திருக்கேன். நாங்கள் எந்த விதத்துலேயும் எங்கேயும் மோங்க கொடுத்து இந்த பிரச்சனையும் தலைவர்த்து தான் நிற்கிறோம். ஆனால் இது ஒரு முறை ஒரு புலையான செயலை செய்ததை பெரிய மிகவும் மனவர தூக்கியாக இருக்குது யாழ் மாவட்ட சங்கத்துக்கு அன்பாக கிடக்கும்.
யாழ் மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்கங்கள் இணையத்தின் தலைவர் என்ற வகையில் இப்போ இன்றைக்கு இந்த சங்கத்துக்கு நடந்தது நாளைக்கு நடக்கும் என்று உங்களோட மற்ற சங்கங்களும் கூறிக்கொண்டிருக்குது.
ஸோ அது
அப்போ இந்த நிலையில் ஆளுநரமா சாதகமான முடிவை திராட்டி உங்களோட அடுத்த கட்ட செயல்,
ஓ அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை இறங்குவோம். இது எங்களுக்கு அடிச்சு கொண்டு நிற்கிறோம்.
அதான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கை ஒட்டுமொத்தமான சேவைகளை பணிப்புறம செய்கிறதா தான் இருக்கிறோம். மாவட்ட ரீதியாக மாவட்ட ரீதியாக ஏன்னா இன்றைக்கு கூட செய்யலானே. மற்ற இது இந்த ரிசல்ட் தெரியாமல் நாங்கள் போக்குவரத்து நடுக நிப்பாட்டக்கூடாது. என்றால் போக்குவரத்து பயணிகளுக்கான ஒத்து ஒத்துழைப்பை செய்ய வேணும். இப்போ அந்த அறுபத்தி நாலு சங்கமும் ஆறு நாள் நின்றது. அப்பவும் நாங்களும் ஃபுல்லாக அறுபத்தி நாலு சங்கத்தை வச்சுக்கொண்டு மற்ற சங்கங்கள் சப்போர்ட்டில் நின்னாங்க ஒழிய பஸ்ஸை நிப்பாட்டில். இந்த பஸ்ஸை நிப்பாட்டுறதால எங்களுக்கு ஒரு புள்ளையான தகவலை மக்கள் மத்தியில் இருக்குது. இவைகள் சொல்லிதான் பஸ்காரத்தை பேரவு தான்.
இதுவரையும் எமது முப்பத்தஞ்சு பேர் காலங்களாக போக்குவரத்து சேவை ஆரம்பித்ததிலிருந்து, தனியார் போக்குவரத்து சேவை ஆரம்பித்ததிலிருந்து எமக்கு ஒரு யாப்பு உள்ளது. அந்த யாப்பின் படிதான் நாங்கள் இயங்கி வருகின்றோம். ஆகவே அந்த யாப்பில் வந்து எங்களுக்கு பஸ் இந்த ரூட்டுக்குள்ளே இந்த ரூட்டுக்குள்ளே ஆட்களை வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு யாப் ஒன்று இருக்குது. அப்போ அந்த யாப்பின் படி ஒரு ரூட் வந்து ஒரு நாளுக்கு விலப்பட்டது. விலப்பட்ட சமயம் அதனை நாங்கள் எங்கள் அதிகார சபைக்கு எல்லா இடத்துக்கும் நாங்கள் தெரிவிச்சு, நாங்கள் இதை இப்படி ஒரு வெளியிடத்துக்கு விலப்பட்டு விட்டது, இதனை மாற்றி கொடுக்க வேண்டாம், இதை மாற்றி கொடுக்கப்பட்டால் சரியான பிரச்சனை விளைவுகள் ஏற்படும். இதனாலே முந்தின காலங்களில் பத்து வருஷ பிரச்சனைகள் ஏற்பட்டது, இதுக்கு தீர்வு காண இயலாது என்று சொல்லி நாங்கள் தெரிவித்தோம். அதுக்கு நாங்கள் அந்த அவையில் அதையே எங்கிட்ட சொல்லை மேம்படுத்தாமல் அந்த ரூட் பெர்மிட்டை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர் என்னத்தை வாங்கி செய்தார்களோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் மாற்றி அமைத்திருக்கிறார். அதனாலே இன்றைக்கு அவர்கள் நேர அட்டவணைகள் கூட தாங்களே தயாரித்து எங்களது சங்கம் என்னத்துக்காண்டி இருக்குது, என்னத்துக்கு டேங்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் தாங்களே ஒரு நேர அட்டவணையை கொண்டு போட்டு தாங்கள் பஸ்ஸை அனுமதிப்ப அனுமதி பாதையில் ஆரம்பிப்பதென்றால் நாங்கள் இருப்பதில் எங்கள் சம சங்கம் இருப்பதில் எந்த பிரயோசனம் இல்லை. ஏன்னா அவர்கள் போடும் கட்டளையை நாங்கள் ஏற்கின்றோம். அப்ப நாங்கள் எங்கண்ட கட்டளையை அவர்கள் ஏற்காவிட்டால் அப்ப அவர்கள் ஏதோ காசுக்கு இதை வாங்கித்தான் இந்த வேலையை செய்கிறார்கள் என்று நாங்கள் உணர்றோம், உணரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இந்த பிரச்சனையை நாங்கள் ஆளுநருக்கும் வேக்கும் தெரிவிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துள்ளோம். எமது எமது சங்கம் வந்து உறுதியான கட்டுக்கோப்பாக இருந்ததுன்றதுக்கான ஆதாரங்கள் பழைய சங்கங்களிடம் கேட்ட எங்கண்ட இணையத்தில் கேட்டால் தெரியும். எமது சிங்க அரியணன் அவர்கள் தலைமையில் இருக்கும் காலத்தில் எமது சங்கத்தின் ஒழுங்கை கேட்டுத்தான் மற்ற சங்கங்கள் இணங்கி நடந்ததாக ஏற்படும். ஆகவே இது இந்த சேவையில் வந்து மூன்று சங்கங்கள் இணைகின்றது. ஒன்று மாதர் சங்கம், மற்றது இளவாலை சங்கம். இந்த மூன்று சங்கங்களும் காரண சங்கம் மூன்றும் சேர்ந்துதான் இந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாதையில் பயணிக்கின்றன. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு பாதை ரூட்டும் மூன்று வருஷத்துக்கு மூன்று வருஷத்துக்கு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இடைவெளி தான் இருக்கின்றது. அந்த அஞ்சு நிமிஷம் இடைவெளிக்கு தான் போகணும். இவியல் அதிகாரத்தை தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி லொக்சீட்டை கொண்டு வந்து போட்டு பஸ்ஸை ஆரம்பித்தா அந்த பஸ் எந்த ரூட்டுக்குள் போவது?
ஆகவே நாங்கள் இன்று இதனை பணிப்புற ப- பணிப்புறக்கணிப்பாக செய்துள்ளோம். இது மேலும் தொடருமாக இருந்தால் நாளை வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை உங்களை தெரியப்படுத்திக் கொள்வோம்.